அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என் ஹஸ்பண்டோட பர்த்டே. ஸோ அவர் பர்த்டேக்கு வந்து நான் ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ எப்போவுமே பர்த்டே வந்தாலே நான் வந்து ஃபஸ்ட்லேருந்தே ஒரு ஒரு ஒன் மந்த்தாகவே யோசிச்சுன்னு இருப்பேன், என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணணும்னு சொல்லி. ஆனால் நிறைய யோசித்து வைப்பேன், அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கும். அன்றைக்கி வந்து அவருக்கு வேலையும் இருந்துச்சு. ஸோ வீட்டில் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக எது செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவார். பட் வேலைக்கு போனால் அவர் கொஞ்சம் சிடு சிடுனே இருப்பார். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சரி நைட்டே வந்து நான் ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி மக்கன் பெடா பெடை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மார்னிங்கே பர்த்டே பேபிக்கு அவருக்கு பிடிச்ச ஐட்டம் கொடுத்தா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸோ முந்திரி வச்சேன். டெக்கரேஷனுக்கு நல்லா இல்லைன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ மொத்தம் முந்திரி எடுத்து நல்லா துருவி மேலே போட்டு விட்டுட்டேன். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருந்துச்சு. நான் கடிக்கிறப்பெல்லாம் அந்த முந்திரி. நைட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் கிரேவி பண்ணி வச்சுட்டு சேமியா பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா காலையில் வேலைக்கு போகிறப்போ ஏஞ்சி அந்த அவ்வளோ சிக்கன் எல்லாம் வேக வச்சு ரொம்ப டைம் ஆகிடும் இல்லையா? ஸோ அதனால் ரெடி பண்ணி வச்சுட்டு காலையிலே தண்ணி ஊற்றிட்டு சேமியா போட்டு சேமியா பிரியாணி அதோட மக்கன் படா வச்சு கொடுத்துட்டேன். ஸோ ரொம்ப சந்தோஷப்பட்டார். மக்கன் படா வந்து நைட்டுக்கே பாதி தின்னுட்டோம். அண்ட் இது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கும் அதே கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இப்போ வந்து நான் டின்னர் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். டின்னருக்கு முன்னாடி ஒரு வேலை பண்ணேன், அது வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வரும் அந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி பண்ணலாம், சிக்கன் பிரியாணி பண்ணிவிட்டு எக்கு, அதோட சிக்கன் ஃப்ரை, அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா, இவ்வளோ தான் பண்ணேன். ஸோ இது வந்து நல்லா இருந்துச்சு. இதோட ரெசிபி கூட வந்து நான் டி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா போய் போய் பாருங்கள். அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஈவினிங்க்கு பர்த்டேக்கு கேக் இல்லைன்னா எப்படி? ஸோ போயிட்டு வாங்கின்னு நம்ம என்ன வாங்கின்னு வந்து கொடுத்தாலும் நம்ம கையால் நம்ம எல்லாமே செஞ்சு கொடுக்குறப்போ நமக்கும் சந்தோஷம் இருக்கும். அண்ட் அவங்களுக்கும் வந்து நம்ம மேலே இவ்வளோ அன்பாக நமக்காக இவ்வளோ டெடிக்கேஷனாக இவ்வளோ வேலை பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு தனி சந்தோஷம் கிடைக்கும். அவங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம அன்பானவங்களுக்காக நம்ம பண்ணுறப்போ நமக்கு தனி சந்தோஷமே கிடைக்கும். அந்த மாதிரி தான் நான் நினச்சி பண்ணுவேன். ஆனால் நிஜமாகவே வந்து அது ஒர்க் ஒர்க் ஆயிடுச்சு. அதாவது அவருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. அண்ட் இந்த கேக் சாப்பிட்ட எல்லாருமே, கேக் மட்டும் கிடையாது பிரியாணி இதெல்லாம் யார் யார் சாப்பிட்டாங்களோ எல்லாருமே பாராட்டிட்டாங்க. ஏன்னா என்கிட்ட வந்து கேக் பண்ணுற ஐட்டம்ஸ் எதுவுமே கிடையாது. நான் வந்து ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறவளும் கிடையாது, நானே பிகினர் தான். ஸோ பிகினர் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணேன். ஆனால் வந்து அந்த க்ரீம் மட்டும் கொஞ்சம் லிக்விடியாக ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒரு மிஸ்டேக் தான் பண்ணேன். என்னென்ன மிஸ்டேக் பண்ணேன், என்னென்ன ஐடியா பண்ணி எப்படி டெக்கரேட் பண்ணேன், எப்படி கேக் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ரெசிபி வந்து நான் வீடியோவில் இருக்குது. நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். வளர இல்லை. அண்ட் வந்து அந்த கேக் வந்து பார்க்குறதுக்கு கொடுத்தோன்னே ஹஸ்பண்ட் ஆ ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு தான் ரியாக்ட் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு தான் செம்ம ஹாப்பி அவருக்கு. நான் கொஞ்சம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ரியல் சாக்லேட் கேக் இப்போ கடையில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு சாப்பிட்டாரு. ஸோ வீடியோக்காக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. என் ஹஸ்பண்ட் வந்து வீடியோக்காக எல்லாம் தலை ஆட்ட மாட்டார், நல்லா இருக்குன்னு சொல்லி மூஞ்சி பார்க்கணும். அவர் அவர் ஃபேஸு காமிச்சிடும், நல்லா இல்லைன்னா மூணு மூஞ்சி வச்சுப்பாரு.
ஆனால் இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டினாங்க. இந்த மக்கன் பெடாலேருந்து எல்லாமே எல்லாருமே பாராட்டினாங்க. ஸோ நம்ம கஷ்டப்பட்ட கஷ்டம் வந்து எல்லோரும் பாராட்டுனாங்கன்னா ஒரு தனி சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சந்தோஷம் தான் எனக்கு கிடைச்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சேனல்.